திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் மூவர் படுகொலை சம்பவத்தின் எதிரொலியாய் அடையாளம் தெரியாத நபர்கள் ஊருக்குள் வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. பல்லடம் அடுத்த சேமலை கவுண்டம்பாளையம் என்ற கிராமத்தில் கடந்த நவம்பர் 29ஆம் தேதி தெய்வசிகாமணி, அலமேலு மற்றும் அவரது மகன் செந்தில்குமார் ஆகிய மூவர் படுகொலை செய்யப்பட்டனர். சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் 14 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இந்நிலையில் கொலை நடந்து 14 நாட்களாகியும் குற்றவாளிகளை போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் கண்டியன்கோயில் ஊராட்சிக்குட்பட்ட கிராம பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் விவசாய சங்கத்தினர் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆங்காங்கே பதாகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அடையாளம் தெரியாத நபர்கள் ஊருக்குள் நுழைய தடை எனவும், அடையாளம் தெரியாத நபர்களை வைத்து வீடு மராமத்து பணி மற்றும் கிணறுகளை தூர்வாரும் பணி செய்வதை தவிர்ப்போம் எனவும் பதாகையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கூடவே பழைய துணி வாங்குபவர்கள், பெட்ஷீட், போர்வை விற்பனை செய்பவர்கள் ஊருக்குள் நுழைய தடை என தெரிவிக்கப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ அந்த சேமலைக்கவுண்டம்பாளையா கொலை நடந்ததிலிருந்து இந்த பகுதி வந்து மக்கள், பொதுமக்கள், விவசாயிகள் எல்லாருமே கொஞ்சம் குழந்தைங்க எல்லாமே பதட்டமாக இருக்கிறாங்க. இப்போ வெளியூர்லேருந்து வந்து ரைஸ் மில்லு, தேங்காய் களம், மற்ற கட்டடத்து வேலை, போர்வை விற்க வாரவையோ, பாத்திரம் விற்க வாரவையோ, இவையெல்லாம் வந்து ஊராட்சிக்குள்ளே வந்தீங்கன்னா வர வேண்டாம், சந்தேகமாக இருக்குது. இந்த வேலை ஆட்களை எல்லாம் தவிர்த்துட்டு உள்ளூர் நபர்களை வச்சு விவசாய வேலையை செய்ய சொல்லி நாங்கள் ஊராட்சியின் சார்பாக பொதுமக்கள் அனைவர்கிட்டையுமே அறிவுறுத்தி சொல்லிகிட்டு இருக்கிறோம். யாருமே வெளியூர்காரரை நம்ப வேண்டாங்க.
ஏன் இது விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம்னா, யார் வராங்க போகிறாங்கன்னு கிராமங்களில் தெரியறதில்ல. அங்கங்கே கேமராக்கள் வந்து நம்ம பெருசாக அளவில் பொருத்தணுங்கிறத நம்ம இதில் கேட்டுக்கிறோம். இன்றைக்கி நிறைய கேமராக்கள் குறைஞ்ச விலையில் கூட இருக்குது. சாலை ஓரங்களில் இருக்கிறவங்களாம் நீங்கள் பயன்படுத்துங்கன்னு கேட்டிருக்கிறோம். மர்மமான நபர்கள் வந்துட்டு போகிறதுனால என்னென்னா, கிராமங்களில் இருக்கிற இன்றைக்கி அமைதி நிலை வருது. அமைதியே இன்றைக்கி சுத்தமாக போயிடுச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.